ஒரு நிமிட கதை. நண்பர்களுடன் சேர்ந்து பார்ட்டிக்கு போனான் அவன். எப்போதும் இல்லாத புது பழக்கமாக அன்று நண்பர்களின் வற்புறுத்தலால் குடித்தான். முதல் முறை என்பதால் அளவு தெரியாமல் தொண்டை முட்ட குடித்துவிட போதையின் தள்ளாட்டத்தில் அவனுக்கு எதுவுமே புரியவில்லை. பைக்கை எப்படி ஓட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்தான் என்பது அவனுக்கே புரியவில்லை. கதவை திறந்த மனைவி அவனை பார்த்து திகைத்து போனாள். தள்ளாடி உள்ளே நுழைந்தவன் ஹாலில் எதை எதையோ உடைத்து தள்ளினான். படுக்கை அறைக்கு போகும் வரை அவன் உளறி கொட்டியது எதுவுமே அவனது ஞாபக அடுக்கில் பதியவில்லை. காலையில் தூங்கி எழுந்தபோதுதான் அவனுக்கு எல்லாம் உரைத்தது. மாபெரும் தவறு செய்து விட்டோமே என்று வருந்தினான். வீடு போர்க்களமாக காட்சியளிக்கும், மனைவி கண்ணீரோடு மூலையில் உட்கார்ந்திருப்பாள் என்று நினைத்த அவன் குற்ற உணர்வோடு படுக்கையிலிருந்து எழுந்து வந்தான். என்ன ஆச்சரியம்! மனைவி புன் சிரிப்போடு அவனை வரவேற்று காஃபி கொடுத்தாள். டைனிங் டேபிளில் அவனுக்கு டிஃபன் தயாராக இருந்தது. இரவு அவன் கலைபரமாக்கிய ஹால் இப்போது சுத்தமாக இருந்தது. அவனுக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஸ்கூலுக்கு கிளம்பிக் கொண்டிருந்த குழந்தைகளிடம் விசாரித்தான். ராத்திரி உன்னை பார்த்ததும் அம்மா கோவமாத்தான் இருந்தாங்க. நீயும் அம்மாவை மோசமா திட்டுன. உனக்கு அம்மாவை கூட சரியா அடையாளம் தெரியல. தூங்குறதுக்காக அப்படியே போய் பெட்ல விழுந்த. அம்மா வந்து உன் ஷூவையும் அழுக்கு ட்ரெஸ்ஸையும் கலட்டுனாங்க. அப்ப நீ என்னை விட்டுடு, எனக்கு கல்யாணமாகி அன்பான மனைவி அழகான குழந்தைங்கள் இருக்காங்கன்னு சொன்ன. இதை கேட்ட பிறகுதான் அம்மா மாறிட்டாங்க என்றன குழந்தைகள். ஆழமான அன்பு எல்லா காயங்களையும் ஆற்றிவிடும் மருந்து.